வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயக்குனர் pa ranjith இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சமீபத்தில் செய்தியாளர்களை வந்து சந்திச்சிருக்காரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் மீடியா பர்சன் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் வந்து கொடுத்திருக்காரு. அது திமுகவினர் மத்தியில் பயங்கர கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இப்படி தான் இருக்குமா? நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டேன், திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே ஓட்டு போட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அந்த நிலைப்பாடு தொடருமா, இல்லை உங்களுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு pa ranjith என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஃபிளாஷ்பேக் வந்து போயிடலாம். என்னன்னா, பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை வந்து செய்யப்பட்டார். அதுக்கு மிக கடுமையான கண்டனங்கள் தமிழகம் முழுவதும் இருந்து வந்துச்சு. குறிப்பாக தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு குறித்து நிறைய கேள்விகள் வந்துச்சு. இப்போ பதினாலு பேர் வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். pa ranjith அவர்கள் ஒரு ஆறு கேள்விகளை தமிழக அரசாங்கத்தை பார்த்து வந்து முன் வச்சிருந்தாரு. இது ஒரு ஃபிளாஷ்பேக்கு. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த ஃபிளாஷ்பேக் அந்த ஆறு கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா pa ranjith அவர்கள். கடைசியாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுக ஆட்சிக்கு வரணும், நீங்க ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஓட்டு போட்டவனாக நான் இந்த கேள்விகளை வந்து கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு pa ranjith அந்த பதிவை வந்து முடிச்சிருந்தாரு. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அந்த நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் உங்களுடைய நிலைப்பாடு வந்து தொடருமா, திமுகவுக்கு ஓட்டு போட்டேன்னு சொன்னீங்க, அது கண்டினியூ ஆகுமா இல்லை ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு pa ranjith என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவிற்கு ஓட்டு போட்டா ஏதாச்சும் மாற்றம் வரும் அப்படின்னு தான் ஓட்டு போட்டேன். ஆனா திமுக அதிமுக எந்த ஆட்சி வந்தாலும் தலித் மக்களுடைய பிரச்சனைகள் தீரவில்லை. தமிழ்நாட்டில் ஆம்ஸ்ட்ராங்கின் நிலை மீண்டும் நீடித்தால் திமுகவிற்கு அடுத்த ஆட்சியில் ஆதரவு தரமாட்டேன், இது ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு pa ranjith அவர்கள் பேசியிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், திமுகவுக்கு ஓட்டு போட்டா ஏதாச்சும் மாற்றம் வரும் அப்படின்னு தான் ஓட்டு போட்டேன். ஆனா திமுக அதிமுக எந்த ஆட்சி வந்தாலும் தலித் மக்களின் பிரச்சனை தீரவில்லை. தமிழ்நாட்டில் ஆம்ஸ்ட்ராங்கின் நிலை மீண்டும் நீடித்தால் திமுகவிற்கு அடுத்த ஆட்சியில் ஆதரவு தரமாட்டேன், இது ஒரு எச்சரிக்கை அப்படின்னு pa ranjith குறிப்பிட்டிருக்காரு. பாஜகவினர் இதுல சில கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு பிறகுதான் நீங்க வந்து இந்த நிலைப்பாட்டை வந்து எடுத்தீங்களா, திமுகவை பார்த்து கேள்வி கேட்க வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆனா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு முன்பாகவே கடந்த மூன்று வருடங்கள்ல சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமாக இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நிறைய கட்சிகளை சேர்ந்த, பாஜகவை சேர்ந்த ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம் படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு, இதெல்லாம் பார்க்குறோம். அப்பெல்லாம் எந்த ஒரு குரலும் கொடுக்கல. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு பிறகுதான் நீங்க இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை வந்து எடுக்கிறீங்க. எந்த இடத்துல கொலை படுகொலை நடந்தாலும், அது எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் மீது அந்த தாக்குதல் நடத்தப்பட்டாலும் கேள்வி கேளுங்க, விமர்சனத்தை முன்வைங்க, அதுதான் கரெக்டான ஒரு அப்ரோச்சாக இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு டிபேட்டுங்க, திமுக மற்றும் பாஜக இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்து. என்னன்னா, குரூப் ஒன் எக்ஸாம் வந்து நடந்திருக்கு. அந்த குரூப் ஒன் எக்ஸாம்ல என்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா, கேண்டிடேட்டுக்கு ஒரு கேள்வி, நிறைய கேள்வி வரும்ல, அதுல ஒரு கேள்வி பெரிய ஒரு விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. Who was the first accused in the Ash murder case அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதாவது ஆஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய கொலை வழக்கில் யார் வந்து முதல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. Sankara Krishnan option A, B Neelakanta Brahmachari option B, three Vanchinathar option C, option D Madasamy அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. என்னன்னா கொஸ்டினை பாருங்க, குற்றவாளி அப்படிங்கிற வார்த்தை வந்து இருக்கு. இவங்கெல்லாம் வந்து குற்றவாளிகளா? இவங்க இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து பங்கு பெற்றவங்க. அப்ப கொஸ்டினை எப்படி கேட்டிருக்கணும்? ஆசுடைய கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக ஆங்கிலேயர்களால் சேர்க்கப்பட்டவர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. இந்திய விடுதலை போராட்டத்தில் எவ்வளவு பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அதில் இரண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். அதாவது ஒரு செட் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அகிம்சை வழியை வந்து ஃபாலோ பண்ணாங்க, மிதவாதிகள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அடிக்காத அடி உதைக்கி உத அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஆக மொத்தம் அவங்களுடைய நோக்கம் நம்ம இந்தியா சுதந்திரம் வந்து நம்ம இந்தியாவுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நோக்கம். அப்படி இப்போ பகத்சிங் இருக்காரு. பகத்சிங் பற்றி பேசும்போது குற்றவாளி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்துவோமா? ஸோ எப்படி வந்து இந்த குற்றவாளி அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துனீங்க, அதுவும் குரூப் ஒன் எக்ஸாமில் இப்படிப்பட்ட கேள்வியை வந்து கேட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு பாஜகவினர் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இதற்கான விடையை பார்த்தீங்க அப்படின்னா நீலகண்ட பிரம்மச்சாரியை தான் ஆங்கிலேயர்கள் முதல் குற்றவாளியாக வந்து சேர்த்தாங்க. வாஞ்சிநாதன் வந்து வாஞ்சிநாதன் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் இருக்கார் பார்த்தீங்களா, ராபர்ட் ஆஸ், அவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத பற்றி ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. திருநெல்வேலியுடைய மாவட்ட ஆட்சியராக ஆஸ் ராபர்ட் ஆஸ் அப்படிங்கிறவனை வந்து அப்பாயிண்ட் வந்து பண்றாங்க. அவன் வந்து இந்தியர்களை பயங்கரமா வந்து அட்டாக் பண்றான். குற்றாலம் இருக்குல்ல திருநெல்வேலியில், தென்காசியில் குற்றாலம் இருக்கு பார்த்தீங்களா, திருநெல்வேலி, அந்த குற்றாலத்தில் இந்தியர்கள் குளிக்கக்கூடாது அப்படிங்கிற ரூலை வந்து போட்டவன் அந்த ராபர்ட் ஆஸ் அப்படிங்கிறவன். அது மட்டும் இல்லாமல் வஉசி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சுதேசி அப்படிங்கிற ஒரு கப்பல் நிறுவனத்தை வந்து தொடங்கினாரா, எப்படியாவது அந்த கப்பல் நிறுவனத்தை வந்து ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முயற்சிகளை மேற்கொண்டவன் அந்த ராபர்ட் ஆஸ் அப்படிங்கிறவன். வஉசி எல்லாம் வந்து வஉசி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சிவா அவர்கள், இவங்க எல்லாத்தையும் பிடிச்சி சிறையில் வந்து தூக்கி போட்டவன். அவங்கள உள்ள தூக்கி போட்டால் அந்த சுதேசி அப்படிங்கிற கப்பல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபெயிலியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியெல்லாம் பண்ணவன் ஆஸு. வஉசியையும் சுப்பிரமணிய சிவாவையும் தூக்கி உள்ள தூக்கி போட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக பயங்கர கோபம் அடைஞ்சு அதன் காரணமாக தான் அவரை வந்து கொல்லணும் அப்படின்னு முடிவெடுத்து தான் வாஞ்சிநாதன் வந்து என்ன பண்றாருன்னா சுட்டு வந்து கொல்றாரு. ஆஸை வந்து சுட்டு கொல்றாரு. சுட்டு கொன்னுட்டு கைது இருக்கு பார்த்தீங்களா, ஆங்கிலேயர்கள்ட்ட நம்ம வந்து மாட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே துப்பாக்கியால தன்னைத்தானே சுட்டு தற்கொலை வந்து செய்து கொண்டார் அப்படிங்கிறத நம்ம வந்து படிச்சிருப்போம். ஓகே, பிறகு வந்து ஆங்கிலேயர்கள் என்ன பண்றானுங்க அப்படின்னா இதுக்கு ஐடியா கொடுத்தது வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்களை பிடிச்சி சிறையில் வந்து போடுறாங்க. ஏழு வருஷத்துக்கு மேலே சிறையில் வந்து இருக்காரு. நீங்க நீங்க நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நீங்க எடுத்து படிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையுடைய பல காலங்களை அவர் சிறையில தான் கழிச்சிருக்காரு, ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் படிக்க முடியும். ஓகே, அவரும் பல வருடங்கள் சிறையில் வந்து இருந்திருக்காரு ஆங்கிலேயர்களை எதிர்த்து. அப்போ இந்த ஆப்ஷனில் இருக்கவங்க எல்லாமே போராளிகள், இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வியில கவனமாக இருக்கணும். குற்றவாளி அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாது. குற்றவாளியாக ஆங்கிலேயர்கள் சேர்த்தாங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையை வந்து பயன்படுத்துறீங்கன்னா கூட பரவாயில்ல, அதெல்லாம் விட்டுட்டு அப்படியே நிப்பாட்டிடுறீங்க. குற்றவாளி தான் அப்படிங்கிற மாதிரி இது வந்து பொருள்படுது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பாஜகவினர் இப்போ வந்து கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. ஸோ இப்போ இந்த டிபேட்டை வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.